மக்களை, நம்ம ஊரில் இருக்க டிராஃபிக்கு நம்ம வந்து ஒரு குட்டி கார் வாங்கினோம்னா சிட்டிக்குள்ளே ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். குட்டி கார்ஸ் அப்படின்னா ஹேட்ச்பேக் தான். ஹேட்ச்பேக்கில் என்னன்னா ஸ்பேஸ் கம்ஃபர்ட் இருக்காது. ஸ்பேஸும் வேணும் கம்ஃபர்ட்டும் வேணும் அப்படின்னா நம்ம செடான் தான் போகணும், ஆர் எஸ்யூவி போகணும். அதை வந்து சிட்டிக்குள்ளே ரொம்ப யூஸ் பண்ண முடிய மாட்டேது. அதுக்காகவே இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு செக்மெண்ட் இருக்குது, சப் காம்பேக்ட் செடான். அதில் நிறைய கார்ஸ் கிடையாது, கொஞ்சம் கார்ஸ் தான், ஒரு சில பிராண்ட்ஸ் தான் டீல் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது டாடா பிராண்டில் ஒரு சப் காம்பேக்ட் செடான் இருக்குது. அது நமக்கு ஃபெமிலியரான செடான் தான், tata tigor. அந்த tata tigor தான் இப்போ நம்ம கூட இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எடிஷன் இது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எடிஷனில் டாடா வந்து இந்த டிகாரில் நிறைய ஃபீச்சர்ஸ் லோட் பண்ணியிருக்காங்க. டாப் எண்ட் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வருது. பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டில் வர வேரியன்ட் தான் இந்த வேரியன்ட். இந்த சப் காம்பேக்ட் செக்மெண்ட்டில் இதுவரையும் யாருமே கொடுக்காத ஃபீச்சர் எல்லாமே டாடா கொடுத்துருக்காங்க. இந்த Tata Tigor twenty twenty five edition எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். Special thanks to Seema Tata Madurai. உங்களுக்கு இந்த tata tigor பற்றி என்கொயரி டெஸ்ட் டே அப்படின்னா அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வேறு எதுவும் டாடா கார்ஸ் பற்றி என்கொயரி இல்லை டெஸ்ட் டே பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ஒரு காரில் மெயினான விஷயம் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா டிசைன் பார்ப்போம். டிசைனில் இப்போ டாடா இந்த டிகாரில் என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்டீரியரில் என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்றத ஒன் பை ஒன் பார்ப்போம். டிகாரோட லென்த் பார்த்தோன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு எம்எம் சப் ஃபோர் மீட்டர், விட்த் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு எம்எம், ஹைட் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு எம்எம், வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸ் நூற்றி எழுபது எம்எம், சிஎன்ஜி வேரியன்ட்ல நூற்றி அறுபத்தஞ்சு எம்எம் தான். இந்த tata tigor நிறைய கலர் ஸ்கீமில் அவைலபிளாக இருக்குது. இந்த காரோட கலர்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் வரும். உங்களுக்கு எந்த கலர் ஸ்கீம் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எனக்கு வந்து பர்சனலாக இந்த ப்ளூ பிடிச்சிருக்கு. இந்த எக்ஸ்டீரியரில் பண்ணியிருக்க சேஞ்சஸ் என்னென்னன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஹெட்லைட்டை வந்து எல்இடி ஹெட்லைட்ஸாக மாற்றிட்டாங்க. மொதல் ஹாலஜன் பல்பாக தான் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ எல்இடி ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். அண்ட் then கிரில்லை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹரிசாண்டல் ஸ்ட்ரைப் பேட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டாட்டாவோட லோகோ இங்கே வந்துருது. இது வந்து த்ரீ டியும் இல்லாமல் டூ டி இல்லாமல் நடுவில் இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட்டில் கேமரா கொடுத்துருக்காங்க. Because இந்த டாப் வேரியண்ட்டில் த்ரீ சிக்ஸ்டி கேமரா கொடுக்குறாங்க. இந்த செக்மெண்ட்டில் இந்த த்ரீ சிக்ஸ்டி கேமரா அப்படின்றது ஸ்விஃப்ட் டிசைர்லேயோ அதே மாதிரி அமேஸ்லேயோ கிடையாது, டாடா டிகாரில் தான் இருக்குது. அதுவும் சும்மா நேம் ஷேக் கேமரா கிடையாது. கேமராவோட கிளாரிட்டி உள்ளே பார்க்கலாம். Because பஞ்சு, நெக்ஸானு, அதுக்கப்புறம் நம்ம ஹேரியர் சஃபாரியில் இருக்க மாதிரி கேமராஸ் தான். அதே கேமரா தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. Quality of the camera is good. நான் உள்ளே காமிக்கிறேன். அண்ட் then கீழே ஏடம் ஏரியாவோட அந்த போர்ஷனையும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்ட்ரைப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கீழே அந்த ஸ்கிட் பிளேட் ஃபினிஷிங் வந்து ஒரு மாதிரி ஸ்போர்ட்டியராக க்ளோஸ் ஆகுது. அண்ட் கீழே வந்து டிஆர்எல் ரன் ஆகுது. இந்த டிஆர்எல் ஆல்ரெடி இருந்துச்சு, அது L E D. And fog lamp halogen பல்பாக கொடுத்துருக்காங்க. ஹாலஜன் பல்பு தான் ஃபாக் கொடுக்கணும். Because LED headlight அப்படின்னா ஹாலஜன் ஃபாக் தான் இருக்கணும். இப்போ ஒரு மிஸ்டான ரோட்ஸில் போகிறோம் அப்படின்னா எல்இடியில் பெருசாக விசிபிலிட்டி இல்லைனாலும் அந்த ஹாலஜன் வந்து நம்மளை ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால இந்த மாதிரி மாடரேட்டான லைட்ஸ் இருக்கிறது நல்லது. இந்தியன் என்விரான்மெண்ட்டுக்கு என்ன தேவையோ அதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் இன்ஜின் பானட் ஹூட் வந்து நல்லா ஸ்லாண்டிங்காக இருக்குது. நல்லா போல்டான பிரசன்ஸ் கிடையாது, ஒரு மாதிரி ஸ்லீக்காக தான் இருக்குது. Rain sensing wipers for the first time Tata டிகாரில் கொடுத்துருக்காங்க. இந்த வைப்பர்ஸ் வந்து ஆட்டோ வைப்பர்ஸ். சைட் வியூ பார்த்தோம் அப்படின்னா டைமென்ஷன் சேம் தான், அலாய் வீலோட பேட்டர்னும் சேம் தான். டயர்ஸ் வந்து one seventy five sixty fifteen inches alloy wheel top எண்டில் வருது. பேஸ் மாடல்ஸில் ஃபோர்டீன் இன்ச்சஸ் வீல் தான் கொடுக்குறாங்க. அதுலேயும் வந்து wheel cap and hyper steel wheel, அதுக்கப்புறம் தான் டைமண்ட் கட் அலாய் வீல் வருது. இந்த அலாய் வீல் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. ஃப்ரண்ட் வீல் டிரைவ் கார் இது. ஃப்ரண்ட்டில் டிஸ்க் வரும், ரியரில் ட்ரம் வரும், அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஓஆர்விஎம் வந்து நல்லா பெரிய ஓஆர்விஎம் கொடுத்துருக்காங்க. Electrical adjustable, auto foldable option, indicators இன்டெகிரேட்டடாக வந்துருது. த்ரீ சிக்ஸ்டி கேமரா, சைடில் ஒரு கேமராவும் கொடுத்துருக்காங்க. கூல். இது வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சிட்டி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த த்ரீ சிக்ஸ்டி கேமரான்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். அதை வந்து டாட்டா இந்த செக்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. செக்மெண்ட்டில் என்ன இல்லையோ அதை கால்குலேட் பண்ணி அந்த ஃபீச்சரில் லோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் it's ப்ராக்டிக்கல்னு நான் சொல்கிறேன். உங்களோட கருத்து என்ன? டிரைவர் டோரோட ஹேண்டில் ரெக்வஸ்ட் சென்சார்ஸ் இருக்குது, பட் கோ டிரைவர் டோரில் கிடையாது. ஒரு சைடு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ டோர் ஹேண்டிலே ஒரு குரோம் இருக்குது. அண்ட் விண்டோலையும் பீடிங் குரோம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. வெறும் ஃபுல் பிளாக்காக இருந்தால் நல்லா இருக்காது. அந்த ப்ளூ வித் குரோம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். டிரைவரோட விண்டோ வியூ நல்லா அகலமாக இருக்குது, நீளமாக இருக்குது. அதே மாதிரி செகண்ட் ரோ பேசஞ்சர்ஸ் விண்டோ வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. Because இதோட அகலம் வந்து பயங்கரமாக இருக்குது. இதை கொஞ்சம் பார்ட்டிஷன் மாற்றி இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி தோணுது. பட் இருந்தாலும் அந்த டோரை பேஸ் பண்ணி அவங்க வந்து இந்த விண்டோ வியூ பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு வியூ கிடைக்கும், ரொம்ப பயங்கரமான வியூ கிடைக்குமா அப்படின்றத நம்ம உள்ளே போய் தான் பார்க்கணும். அண்ட் ரூஃபில் ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்துருது. இந்த சப்காம்பேக்ட் செடானில் சன்ரூஃப் இருக்க ஒரே மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் தான். அமேஸ்லேயும் சன்ரூஃப் கிடையாது, அதே மாதிரி டிகார்லேயும் சன்ரூஃப் கிடையாது. உங்களுக்கு சன்ரூஃப் வேணும் அப்படின்னா வேற ஆப்ஷன் நீங்கள் பார்க்கலாம். டெயில் போர்ஷன் பார்த்தோம்னா நல்லா போல்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஃப்ரண்ட் வியூ வந்து ஒரு மாதிரி ஸ்லாண்டிங்காக ஸ்லீக்காக இருந்துச்சு. பின்னாடி வியூ கொஞ்சம் போல்டாக தெரியுது. டாட்டாவோட லோகோ வந்துருது. இங்கே ஒரு குரோம் ஸ்ட்ரைப் ரன் ஆகுது. டிகாரோட பேட்ஜ், அந்த பேட்ஜ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இங்கே கேமரா எம்போஸ் பண்ணியிருக்காங்க. இன்டெகிரேட்டடாக வருதுன்னு சொல்லலாம். தனியாக தெரியாமல் மேலே கொடுத்தனால வியூ நல்லா கொஞ்சம் பெட்டராக கிடைக்கும்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி அடாப்டிவ் கைட்லைன்ஸும் வந்துருது. அண்ட் டெய்ல் லேம்ப் வந்து டிரான்ஸ்பரண்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர்ஸ் வந்து ஹாலோஜன் பல்பு, இது ஸ்டாப் லேம்ப் எல்இடி, அதுக்கப்புறம் ரிவர்ஸ் லைட் இதுக்குள்ளே வருது. ஃபைன். பின்னாடி ரெண்டு பார்க்கிங் சென்சார்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நாலு பார்க்கிங் சென்சார்ஸ் கொடுத்துருக்கலாம். பட் டாட்டாவில் ஒரு விஷயம் என்னன்னா, கேமரா கொடுத்தா சென்சார் கொடுக்க மாட்டாங்க. சென்சாருமே நாலு ரெண்டு சென்சாருக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நாலு சென்சாராக கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அண்ட் பாட்டம் ஆஃப் the பம்பரில் வந்து ரெஃப்ளெக்டர் ரிவர்ஸ் லைட் வந்துருது. கீழே ஒரு குரோம் ரன் ஆகுது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. பின்னாடி டிஃபாகர் லைன் வந்துருது. இது செடான்னால வைப்பர் வராது. ரூஃப் மவுண்டட் ஸ்டாப் லேம்ப் ஃபுல்லாக வரும். எனக்கு இந்த காரில் ஸ்பெஷலாக பிடிச்சது அந்த full roof mounted stop lamp. எல்லா கார்லையும் சின்ன சின்னதாக இருக்கும். பட் இதில் மட்டும் நைட் டைமில் பார்க்கும்போது ஒரு பிரேக் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக எரியும். ஸோ அது பார்க்க நல்லாயிருக்கும். டெயில் கேட் பார்ப்போம். டெயில் கேட்டை வந்து உள்ள ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சென்சார் பட்டன் மாதிரி தான் இருக்குது. அதை வச்சு டெயில் கேட் ஓப்பன் பண்ணிக்கலாம். பட் பூட் டோர் வந்து கொஞ்சம் வெயிட் ஃபீல் ஆகுது. வெயிட்ன்றதை தாண்டி அந்த ஹைட்ராலிக் ஸ்ட்ரட்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஒர்க் ஆகுது. ஸ்லோ மோஷனில் ஒர்க் ஆகுது. ஓகே, அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண நார்மல் ஆயிரும். அதுக்கப்புறம் பூட் ஸ்பேஸ் பார்த்தோம்னா நானூற்றி பத்தொம்போது லிட்டர், க்ளோஸ் டு நியூ அமேஸோட பூட் ஸ்பேஸ். நியூ அமேஸில் வந்து ஃபோர் டுவெண்ட்டி லிட்டர்ஸ் கிட்ட இருக்குது. அதே அளவுக்கு boot space four nineteen litres கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன், ஒரு சின்ன காரில் அதிகமான ஸ்பேஸ் நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது பட்ஜெட்டில் சப் காம்பேக்ட் செடன். இந்த tata tigor, அமேஸ், அதுக்கப்புறம் டிசைர் பார்க்கலாம். இதில் ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. ஃபர்னிஷ் பண்ண விதமும் நல்லா இருக்குது. சீட் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸ்பேர் வீல் பார்த்தோம்னா தேர்ட்டீன் இன்ச்சஸ் ஸ்டீல் வீல் கொடுத்துருக்காங்க. காஸ்ட் கட்டிங் ஃபேக்டராக ஒரு சைடு பார்த்தாலும் நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி ஸ்பேர் வீல் ஸ்பேர் வீல் தான், அதுக்கேற்ற விதத்தில் தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Because நம்ம ப்ரீமியம் காரோட போய் தான் ஸ்பேர் வீலை கம்பேர் பண்ணுவோம். ப்ரீமியம் கார்லாம் ஸ்பேர் வீல் பைக் டயர் மாதிரி தான் இருக்கும். Because அது வந்து எமர்ஜென்சி டயர், ஒரு சர்டன் கிலோமீட்டர்ஸ் போகிறதுக்கான டயர் தான். அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெண்டை மாற்றுறோமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. Because இந்த காரில் கொடுத்துருக்க ஸ்பேர் வீல் கரெக்டான ஸ்பேர் வீல் தான் எனக்கு தோணுது. இது என்னோட கருத்து. உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த ஸ்பேஸ் நல்ல ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் ஃபைனலி ஒரு லிப் ஸ்பாயிலர்ஸ் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இது கொஞ்சம் நல்லா எம்போஸ்டாக வெளியே தெரியுதுன்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் நம்ம எதிர்பார்க்குறது மைலேஜ். அந்த மைலேஜுக்கு ஏற்ற மாதிரி இன்ஜின் இந்த காரில் கொடுத்துருக்காங்களா? அந்த இன்ஜின் சஃபிஷியண்டான பவரை ப்ரொடியூஸ் பண்ணுதா? வாங்க பார்ப்போம். இன்ஜின் ஹூட் ஏரியா வந்து நல்லா ஸ்லாண்டிங்காக தான் இருக்குது. ரெண்டு கேரக்டரில் என்ன ஆகுது, இங்கே பிளாஸ்டிக் ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க. பானட் ஓப்பன் பண்ணுவோம். கொஞ்சம் வெயிட் ஃபீல் ஆகுது, பட் ரொம்ப வெயிட்னு சொல்ல முடியாது, லைட் வெயிட்னு சொல்ல முடியாது, மாட்ரேட்டாக இருக்குது. இங்கே இன்சுலேஷன் சவுண்ட் ப்ரூஃபிங் பெட்டராக பண்ணியிருக்காங்க. ஓகே, இன்ஜின் அசம்பிளி யூனிட் பார்த்தோன்னா என்கேஜாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. இன்ஜின் பெருசாக இருக்குது. சைடில் பேட்டரி ஏரியா அண்ட் அந்த modules area and brake fluid, engine oil area, அது வாஷர் ஃப்ளூயிடு. கீழே சீட் எதுவும் கொடுக்கல. இது டாப் வேரியன்ட், டாப் வேரியன்ட்லேயே சீட் கொடுக்கல. Okay fine. இந்த இன்ஜின் வந்து one point two litre Revotron அப்படின்னு சொல்லுவாங்க. டாட்டாவில் பெட்ரோலோட டேர்ம் ரெவட்ரான், டீசல்னா ரெவ்டார்க். இந்த டிகாரில் வந்து only petrol and C N G option, ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது, டீசல் கிடையாது. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது சிசி த்ரீ சிலிண்டர் இன்ஜின் இது. எண்பத்தாறு பிரேக் ஹார்ஸ் பவரும் நூற்றி பதிமூணு என்எம் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின். அதுவே சிஎன்ஜி இன்ஜின் பார்த்தோம்னா எழுபத்தி நாலு புள்ளி அஞ்சு பிஹெச்பி, தொண்ணூத்தாறு புள்ளி அஞ்சு newton metres of torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். பெட்ரோலோட பவர் பார்த்தோம்னா eighty six B H P, one thirteen N M torque produce பண்ணுது. சிஎன்ஜியோட பவர் பார்த்தோம்னா seventy four point five B H P and ninety six point five N M torque produce பண்ணுது. ரெண்டு இன்ஜினுமே five speed manual and five speed A M T gear box கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வேணும்னாலும் அப்படி ஒரு ஆப்ஷன் இந்த காரில் கிடைக்குது. ஓகே, இந்த இன்ஜின் வந்து தேவையான பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும். த்ரீ சிலிண்டர்னால நீங்கள் நல்லா எக்கனாமிக்கலாக ட்ரைவ் பண்ணுறீங்கன்னா டுவெண்ட்டி வரைக்கும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. Because three cylinder தானே, நீங்கள் என்ன தான் அடிச்சு ஓட்டணும்னு நினச்சாலும் பவர் ரொம்ப ஜென்ரேட் ஆகாது. எஃபிஷியன்சி ஃபோக்கஸ்டாக தான் இந்த மேப் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் இந்த காரை வச்சு நல்ல மைலேஜ் எடுக்க முடியும். ஆல்ரெடி டிகார் யூசர் யாரும் இருக்கீங்க, இல்லை இந்த one point two litre Revotron three cylinder engine user இருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளோ மைலேஜ் எடுத்திருக்கீங்கன்னு. இப்போ கரண்ட் சினாரியோ படி நம்ம வாங்க போகிற காரில் அதிகமான ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு எதிர்பார்ப்போம். ஏன்னா காம்படிட்டர்ஸ் எல்லா கார்லையும் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்துருச்சு. அப்படி பார்க்கும்போது இந்த புது டாடா டிகாரில் டாடா கொடுத்துருக்க ஃபீச்சர்ஸ் கேம் சேஞ்ச் பண்ணுமா? வாங்க பார்ப்போம். நியூ டாடா டிகாரோட இன்டீரியர்ஸ் ரெக்வஸ்ட் சென்சார் வந்துருது. ஓகே, டோர் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. Because quality of the car is also good. தட்டு நீங்கள் கேட்கலாம். ஓகே, டோர் பேட்ஸ் வந்து மேலே ப்ரௌன் கலரில் இருக்குது, ஹாட் பிளாஸ்டிக். இங்கே வந்து ஃபேப்ரிக் ஃபில் பண்ணியிருக்காங்க. சின்ன ஸ்பேஸ் இருக்குது. பவர் விண்டோ செட்டிங் வந்துடுது, child lock, so door handle central lock வந்துடுது. அண்ட் ஓஆர்விஎம் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இதில் வந்து auto foldable and electrically adjustable option வந்துடுது. இங்கே பாட்டில் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோன்னா ஒரு லிட்டர் பாட்டில் வைக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஸ்பீக்கர்ஸ் பார்த்தோன்னா ஒன் அண்ட் டூ. அதே மாதிரி பின்னாடி இருக்க டோர்லையும் ஒரு ஸ்பீக்கர் ஒரு ட்விட்டர் இருக்குது. மொத்தம் நாலு ஸ்பீக்கர் அண்ட் நாலு ட்விட்டர், மொத்தம் எட்டு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, மூணு பெட்டல் வந்துடுது because இது வந்து manual transmission. And then steering வீலில் பார்த்தோம் அப்படின்னா புது steering wheel, two spoke steering wheel. இதில் நிறைய விஷயங்களை மாற்றிருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம். டிரைவர் சீட்டில் இருக்க அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்னு பார்த்தோன்னா சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. லம்பார் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஃபேப்ரிக்கை பாருங்களேன், சாஃப்ட் சாஃப்டாக இருக்குது. இந்த கலருமே நல்லா இருக்குது, இந்த கலருமே நல்லா இருக்குது. பட் இந்த கலர் அழுக்காகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது நல்லா இருக்குது. இதில் வந்து அழுக்கு தெரியாது, நல்லா கிரே ஷேடில் இருக்குது. இந்த தீமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். இது கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த ஆம்பியன்ஸை கொஞ்சம் ப்ரீமியம் ஆக்கி கொடுக்குது. Because பாட்டமில் பீச்சு, மேலே வந்து ப்ரௌனு, பிளாக்கு கிடையாது. நல்லா நீங்கள் பார்க்கலாம், ப்ரௌன் தான் அது. ஸோ அதனால் இந்த கேபின் வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குது. அண்ட் சி here, இந்த ப்ரீமியம்னஸை இன்னும் அதிகப்படுத்துதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த புது புது டயல்ஸ் எல்லாமே. உள்ளே போவோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். இது டாப் மாடல்னால புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடுது. Okay, full digital instrument cluster. இங்கே வந்து ஆர்பிஎம் மீட்டர்ஸ் வந்துடுது. சென்டரில் கொஞ்சம் பெரிய எம்ஐடி தான் கொடுத்துருக்காங்க. Time, trip computers, and then உங்களுக்கு வந்து odometer, distance to empty, average mileage ஒரு ஒரு ட்ரிப்லையும் தனித்தனியாக காமிக்குது. அண்ட் then உங்களுக்கு வந்து மோட்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் மேலே வந்து டயர் ப்ரெஷர் மானிட்டர் காமிக்குது. இந்த செக்மெண்ட்டில் இந்த ஃபீச்சர் ஒரு கூலான feature. And temperature, fuel gauge level காமிக்குது. சுற்றி இண்டிகேஷன்ஸ்லாம் வந்துடும். நைஸ். இங்கே டாட்டா லோகோ இலுமினேட் ஆகுது. அண்ட் இங்கே ஆடியோ கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடுது. அண்ட் பின்னாடி இது வந்து பீச் கலர், இந்த சைடில் பிளாக் கலரில் பண்ணியிருக்காங்க. பிடிக்கிறதுக்கே ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஓகே, ஸ்டேரிங் ஆக்சசபிலிட்டியுமே நல்லா இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ஐடிலிங்கில் வந்து நான் சுற்றி காமிக்கிறேன். ஈஸி டு மேனேஜாக இருக்குது, ஈஸி டு டிரைவாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் then இங்கே வந்து டிகாரோட பேட்ச். ஓகே, இது நல்லா இருக்குது. சுற்றி க்ரோம் பண்ணியிருக்காங்க. ஏசி வென்ட்ஸ் இதெல்லாம் சேம் தான். இங்கே கிளஸ்டர் வந்து ten point two five inches cluster. இதோட வியூ தான் விஷயமே. இதில் வந்து ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே வயர்லெஸாக கொடுத்துருக்காங்க. ஏசி கண்ட்ரோல்ஸ்லாம் இதிலே நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் then உங்களுக்கு மென்யூ, மென்யூக்குள்ளே போனோம் அப்படின்னா Android Auto, Apple CarPlay, climate, drive next அப்படின்னு போட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து டிரைவ் நெக்ஸ்ட்டில் எஃபிஷியன்சி, டிரைவிங்கோட ரேட்டிங்கு, சேஃப்டி ரேட்டிங், அதுக்கு எப்படி ஓட்டியிருக்கீங்க அப்படின்றத காமிக்குது. இமேஜ் வியூவர், இமேஜ் வியூ வந்து யூஎஸ்பி போட்டு நம்ம பார்த்துக்கலாம். மீடியா, மீடியாக்குள்ளே போனோம்னா U S B, Bluetooth, iPod, Android Auto, Apple CarPlay வந்துடுது. Nice. Phone, quick settings, quick செட்டிங்ஸில் ஆடியோ, டிரைவர் அசிஸ்டன்ஸில் வந்து இதில் பார்க் அசிஸ்டோட டோன்ஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் then lights, லைட்ஸில் வந்து அந்த ஃபாலோ மீ ஹெட் லேம்ப்ஸ் வந்து எத்தனை செகண்ட் எரியணும் அப்படின்றது காமிக்குது. டிஆர்எல் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃபும் பண்ணிக்கலாம். நைஸ், கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. செட்டிங்ஸ், செட்டிங்ஸ்க்கு போனோம்னா audio, connectivity, driver assistance, software update, system, vehicle. வெஹிக்கிளில் போனோம்னா லைட்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது, அக்சசபிளாக தான் இருக்குது. சரௌண்ட் வியூ கேமரா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேமராவோட வியூ பாருங்கள். இதில் வந்து அடாப்டிவ் கைட்லைன்ஸ் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். திரும்ப தெரியுதா? ஓகே, இது two D view, three D view பார்க்கலாம். இது three D view. Nice. Car அப்படியே சுற்றி வருது. நைஸ், நல்லா இருக்குது.
Tigor, நம்ம இருக்க Tigor. இதில் வந்து வியூவை மாற்றிக்கலாம். எந்த வியூ பார்க்கணும், ஃப்ரண்ட் வியூனா ஃப்ரண்ட் வியூ, ரியர் வியூ எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். நைஸ். இது சைடு, ரியரு, அதுக்கப்புறம் இதுக்குரிய செட்டிங்ஸ் எல்லாம் இங்கே வந்துடும். ஓகே, இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த கிளஸ்டரில் இருக்குது. வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ ஆப்பிள் கார்ப்ளே கொடுத்தது ஒரு சூப்பரான விஷயம். இந்த இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் செக்மெண்டோட டிஃபரன்ஸ் கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருது. இங்கே வந்து three sixty camera, central lock, fog lamp, அதுக்கப்புறம் hazard lamps, tail gate open பண்ணிக்கலாம். இங்கே ஒரு யூஎஸ்பி போர்ட் இருக்குது. அதே மாதிரி சார்ஜிங் போர்ட் சி டைப்பில் இருக்குது. டுவெல் வோல்ட் சாக்கெட். இந்த இடத்துல ரெண்டு சார்ஜிங் ஃபெசிலிட்டி வருது. ஃபோன் வச்சுக்கலாம். And five speed manual gear box. இந்த கியர் நாப் ஆல்ரெடி சேம் தான், அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஒரு A type port and C type port வந்துருது. அதே மாதிரி இந்த காரில் ரெண்டு ஏர் பேக் தான் வருது, ஆறு ஏர் பேக் கிடையாது. டாப் மாடல்லே டிரைவர் அண்ட் கோ டிரைவர் மட்டும் தான் ஏர் பேக் கொடுக்குறாங்க. இது கொஞ்சம் அவுடேட்டடாக இருக்குது. இவ்வளோ விஷயங்களை கொடுத்து அந்த ஏர் பேக்கை மட்டும் மிஸ் பண்ணுறது கொஞ்சம் அன்அக்செப்டபுளாக இருக்குது. அண்ட் நீங்கள் ஐஆர்விஎம் மேனுவல், அண்ட் நீங்கள் சன்ஷேடோட வேனிட்டி மிரர்ஸ், டிரைவருக்கும் வேனிட்டி மிரர்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட் ரோவில் இருக்க ஃபீச்சர்ஸ் இதுதான். செகண்ட் ரோலன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு நான் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் தான். ஆம்ரெஸ்ட் வந்துடுது. மூணு பேருக்கு seat belt and rear A C vent is also missing here. And driver and co டிரைவருக்கு வந்து ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். ரெண்டு பேருக்கு செப்பரேட் ஆம்ரெஸ்ட், ரெண்டு பேருமே டிஸ்டர்ப் ஆகாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த டாடா டிகாரில் டாடா புதுசாக கொடுத்துருக்காங்க. இந்த புது ஃபீச்சர்ஸ் எல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். டாடா டிகாரோட second row comfort first ergonomics பார்ப்போம். இப்போ நான் வந்து குனிஞ்சு தான் பேசிகிட்டு இருக்கேன். நின்று அப்படின்னா கண்டிப்பாக என்னோட செஸ்ட் போர்ஷனுக்கு மேலே தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம உள்ளே வரும்போது குனிஞ்சு தான் வரணும். கால் எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஒன் செவன்ட்டி எம்னும் போது பெரிய மேட்ரு கிடையாது. பட் நம்ம உள்ளே வரதுக்கு வந்து பாடி நான் அப்படியே வச்சிருந்தாலும் இப்படியே உள்ளே வர முடியாது. பாடி லைட்டாக நெளிக்கணும், தலையும் வந்து லைட்டாக சாய்ச்சி தான் உள்ளே வர மாதிரி இருக்குது. ஓகே, இங்கிரஸ் இப்படி தான் இருக்குது. எக்ரஸ் எக்ரஸ் எப்பயுமே பிரச்சனையே கிடையாது, குனிஞ்சு வெளியே போயிடலாம். பட் உள்ளே வரும்போது இப்படி தான் வரணும் நீங்கள். அது ரொம்ப பெரிய டீல்னு சொல்ல முடியாது. அது வந்து உங்களுக்கு ஒன் ஆர் டூ டைம்ஸ் பெரிய காரில் போயிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன கார் சிட்டிக்குள்ளே வாங்குறீங்க அப்படின்னா. சீட்டோட கம்ஃபர்ட் பற்றி சொல்லணும்னா சாஃப்டாக சைடில் இருக்குது, நல்லா குஷனபுளாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அந்த பட் போர்ஷன்லாம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அண்ட் லெக் ரூம், நல்ல லெக் ரூம் இருக்குது. கிராம்பிள்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் என்னோட லெவலுக்கு சீட்டை பொசிஷன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். லெக் ரூம் பாருங்கள், நைஸ். ஹெட் ரூம் ரொம்ப இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓகே. அண்ட் பின்னாடி இருக்க பேசஞ்சருக்கு door armrest, centre armrest, window view வந்து நான் முதலே சொல்லியிருந்தேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போன்னு. ஓகே, பட் இந்த போர்ஷன் வந்து கொஞ்சம் மறைக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் அகலமாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. இப்போ இப்படி இங்கேருந்து பார்த்தோன்னா நல்ல வியூ கிடைக்குது. பட் நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது ஓகே, பட் இது கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்க மாதிரி என்னோட கருத்து. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத டெஸ்டே பண்ணி பார்த்து சொல்லுங்கள். ஆல்ரெடி நீங்கள் வச்சிருக்கீங்கனாலும் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இப்போ நான் ஒரு ஆள் உட்காந்துட்டேன், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ இந்த காரில் நாங்கள் மூணு பேர் உட்காந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம கம்ஃபர்ட்டை பற்றி டிசைட் பண்ணுவோம். இப்போ இந்த செகண்ட் ரோவில் நாங்கள் மூணு பேர் இருக்கோம். மூணு பேருக்கு எப்படி கம்ஃபர்ட் இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்குறீங்க. பட் எங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னா, நான் கார்னரில் உட்காந்துருக்கேன், அதனால் நான் வந்து சேஃபாக கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டேன். அந்த கார்னர் இருக்க ப்ரோ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கார். இப்போ எங்கள் மூணு பேரோட வெயிட்டும் வேறு. நாங்கள் ரெண்டு கார்னர் இருக்கவங்க கம்ஃபர்டபுளாக, because நாங்கள் ஓரமாக உட்காந்துனால கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கோம். சென்டரில் உட்காந்துருக்கவங்களுக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னா சென்டரில் ஒரு ரேம்ப் ரன் ஆகுது. அது ஃப்ளாட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும். அது கொஞ்சம் ஸ்டெப்டாக இருக்குது அந்த டிரான்ஸ்மிஷன் செட்டப் போகிறதெல்லாம். ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்டாக ஆக்கியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ அதனால் ஸ்லிம்மாக இருக்க மூணு பர்சன்ஸ்க்கு வந்து இந்த சீட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்க ஃபேட்டாகவும் ரெண்டு பேர் வந்து ஸ்லிம்மாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மாட்ரேட்டான கம்ஃபர்ட் தான் இருக்கும். பட் இப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் ஃப்ரீயாக தான் உட்காந்துருக்கேன். நீங்கள் ப்ரோ? நீங்கள் ப்ரோ?
ஃப்ரீ தான்.
ஸோ மூணு பேருமே ஃப்ரீயாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது குட், பெட்டர் அண்ட் கிரேட்னு சொல்லுவோம். இந்த சீட் கம்ஃபர்ட்டை குட் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். Because மூணு பேர் ஸ்லிம்னா மூணு பேரும் கம்ஃபர்டபுளாக ட்ராவல் பண்ண முடியும். ரெண்டு பேர் போகிறீங்க அப்படின்னா சொஃபஸ்டிகேட்டடாக போக முடியும். இல்லை ரெண்டு பேர் ஃபேட்டாக இருக்கவங்க போகணும்னு நினைக்கிறீங்கன்னா சொஃபஸ்டிகேட்டடாக இருக்கும். பட் இந்த மாதிரி போகிறீங்கனாலும் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இந்த காரில் இருக்குது. நீங்கள் மூணு பேர் போக முடியும், அட்ஜஸ்ட் பண்ணியாவது போகலாம். பட் அட்ஜஸ்ட் பண்ணினா வேறு வழியே இல்லாமல் அப்படின்னு கிடையாது, ஓகேவா இருக்கும். மக்களை twenty twenty five Tata Tigor எப்படி இருக்குன்றதை பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இம்ப்ரெஷன்ஸை ஷேர் பண்ணேன். எனக்கு ஸ்பெஷலாக பார்த்து நான் வந்து ஆச்சரியப்பட்ட விஷயம் த்ரீ சிக்ஸ்டி கேமரா இந்த பட்ஜெட் மார்க்கில். அண்ட் then உள்ள கேபின் வந்து ப்ரீமியமாக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. அந்த கலர் கோட்ஸு, அந்த டயல்ஸ், இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமாக இருக்கட்டும், அந்த டூ ஸ்போக் ஸ்டேரிங் வீலாக இருக்கட்டும், இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ப்ரைஸ் பார்ப்போம். ப்ரைஸில் என்ன விஷயம் அப்படின்னா இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் கூடி இருக்குன்னு தான் நமக்கு ஒரு தாட் இருக்கும். பட் அதான் கிடையாது. இப்போ வேரியன்ஸே ரிவைஸ் பண்ணிட்டாங்க. பேஸ் வேரியண்ட்டில் மொதல் டிகாரோட பேஸ் வேரியன்ட் எக்ஸி, இப்போ எக்ஸ்எம்னு மாற்றிட்டாங்க. அது வந்து மொதல் ரெண்டாவது பேஸ் மாடல். இப்போ அதுதான் பேஸ் மாடல், எக்ஸ்எம் தான் பேஸ் மாடல். அதோட ப்ரைஸ் வந்து மொதல் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கிட்ட இருந்துச்சு. இப்போ அதை பேஸ் மாடலாக மாற்றி அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்துக்கு கொடுக்குறாங்க. சொல்லப்போனால் மொதல் இருந்த எக்ஸியோட ப்ரைஸ்லேயே இப்போ எக்ஸ்எம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். பட் ஃபீச்சர்ஸை கொஞ்சம் மாற்றிருக்காங்க. பேஸ் மாடல் ஓகே, மிட் வேரியன்ட்ஸில் கொஞ்சம் ப்ரைஸை ஹைக் பண்ணியிருக்காங்க. பட் டாப் வேரியண்ட்டில் எக்ஸசெட் ப்ளஸ் லக்ஸ்ன்னு சொல்லி ஒரு வேரியன்ட் கொண்டு வந்திருக்காங்க. அந்த வேரியன்ட் தான் இது. இந்த வேரியண்ட்டை புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த டிகாரோட பழைய டாப் மாடல் பிரைஸ் வந்து எட்டு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம், இப்போ வந்து எட்டு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் தான். பத்தாயிரம் பிரைஸை கம்மி பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக பிரைஸ் பத்தாயிரம் கூட்டி தானே இருக்கணும். ஸோ மக்கள் வந்து இந்த காரை ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு இந்த பிரைசிங் வந்து ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்றக்காண்டி பிரைஸை கம்மி பண்ணியே கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்வான்டேஜ் ஃபேக்டரில் பார்க்கப்படுது. Because இந்த மாதிரி கார்ஸ் பார்க்குறவங்க இந்த ஒரு சில சின்ன சின்ன டிஃப்ரென்ஸில் தான் வேற வேற கார்ஸ் போவாங்க. அதை பேஸ் பண்ணி கூட இந்த மூவ் நடந்திருக்கலாம். இது என்னோட கருத்து. இந்த பிரைசிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. பிரைசிங் வந்து ஒரு கேம் சேஞ்சர்னு சொல்லலாம் இந்த காரில் ஸ்பெஷலாக. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லிடுறேன். டிசைன் டிசைன் வந்து ஸ்லீக்காக போல்டாகவும் இருக்குது. ஸ்போர்ட்டியராக இருக்கான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஸ்போர்ட்டியர் சொல்ல முடியாது. அதே மாதிரி கொடுத்துருக்க காஸ்மெட்டிக் எலிமெண்ட்ஸ், அந்த பேட்டர்ன்ஸை சேஞ்ச் பண்ணது, எல்இடியை கொடுத்தது, ஃபாக் லேம்ப் வந்து ஹாலோஜனாக கொடுத்தது, டிஆர்எல் கொடுத்தது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டாண்ட் அவுட் பண்ணுது. அதே மாதிரி த்ரீ சிக்ஸ்டி கேமரா ஒரு அட்வான்டேஜ், இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்ல வயர்லெஸ் ஆண்ட்ராய்டோ ஆப்பிள் கார்ப்ளே ஒரு அட்வான்டேஜ், அண்ட் பூட் ஸ்பேஸ் ஒரு advantage. So second row space ஓரளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ரோஸ்குள்ள வருது. அண்ட் கான் பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி ரெண்டு பார்க்கிங் சென்சர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, நாலு பார்க்கிங் சென்சர்ஸ் கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி ரெண்டு ஏர் பேக் தான் கொடுத்துருக்காங்க, ஆறு ஏர் பேக் கொடுத்துருக்கலாம். அட்லீஸ்ட் பேஸ் மாடலில் ஆறு ஏர் பேக் கொடுத்துருக்கலாம், அதை மிஸ் பண்ணிட்டாங்க. டாப் மாடல் தான் இது, இதிலே ரெண்டு ஏர் பேக் தான் வருது. இது ஒரு ட்ராபேக்காக பார்க்கப்படுது. அதை தவிர்த்து எஃபிஷியன்சியோ இதெல்லாம் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி இன்ஜின் வந்து கொஞ்சம் வைப்ரேஷன் கிரியேட் பண்ணும் த்ரீ சிலிண்டர்னால, பட் எஃபிஷியன்சி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் எங்களோட கருத்து, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். நீங்கள் ஆல்ரெடி டிகார் வச்சிருக்கீங்கன்னா உங்களோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க. அது நெக்ஸ்ட் இந்த கார் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதோட இந்த vlog வந்து க்ளோஸ் பண்ணுறோம். எப்பயுமே கார் டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் போடுங்க, கூட இருக்கவங்க சீட் பெல்ட் போட சொல்லுங்க. இது சேஃபான கார் தான், இருந்தாலும் நீங்கள் சீட் பெல்ட் போட்டால் தான் சேஃப்டி ஃபீச்சர்ஸை ஆக்சஸ் பண்ண முடியும். இது எங்களோட கருத்து. And drive safely.